தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழ்நாட்டில் மின் கட்டணத்தை மீண்டும் உயர்த்தக்கூடாது. தமிழ்நாட்டில் ஒரே வளாகத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருந்து அவை அனைத்துக்கும் ஒருவர் பெயரில் தனித்தனி மின் இணைப்புகள் இருந்தால் அவற்றை ஒரே இணைப்பாக மாற்றும் பணியில் மின்சார வாரியம் ஈடுபட்டிருக்கிறது. இதனால் ஒரு இணைப்பு தவிர மற்ற இணைப்புகளுக்கு 100 யூனிட் இலவச மின்சாரம் நிறுத்தப்படும். மின்சார கட்டணமும் கடுமையாக உயரும். மின்சார வாரியத்தின் இந்த நடவடிக்கை கடுமையாக கண்டிக்கத்தக்கது. கிராம பகுதிகளிலும் நகரப் பகுதிகளிலும் சிறிய அளவில் வீடுகளை கட்டி வாடகைக்கு விடுவதன் மூலம் வாழ்வாதாரம் ஈட்டும் மக்கள் அதிகம் பேர் இருக்கின்றனர். கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன் மின் இணைப்புடன் ஆதார் கார்டு இணைக்கும்படி அரசு கூறிய போதே இந்த அச்சம் எழுந்தது. ஆனால் அப்போது மின்சார இணைப்புகள் ஒன்றாக இணைக்கப்படாது என்று கூறிய தமிழக அரசு இப்போது தலைகீழாக நிலையை மாற்றிக்கொண்டு பல மின் இணைப்புகளை ஒன்றாக இணைப்பது தவறு. இதற்கான நிபந்தனைகளை பாமர மக்களால் நிறைவேற்ற முடியாது. எனவே இத்திட்டத்தை கைவிட வேண்டும். கட்டண உயர்வால் பயனில்லை. மின்சார வாரியத்தில் நடக்கும் ஊழல்களைத்தான் தடுக்க வேண்டும். மின்சார கட்டணத்தை உயர்த்தும் திட்டத்தை அரசு கைவிட வேண்டும்.
முல்லைப்பெரியாறு அணை வலிமையாக இருப்பதாக கடந்த 2014ஆம் ஆண்டு மே மாதம் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டது. உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டது. அந்த தீர்ப்பை பல முறை உச்சநீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. இத்தகைய சூழலில் மீண்டும் மீண்டும் புதிய அணை கட்டுவதற்கான பணிகளை கேரள அரசு மேற்கொள்ளக்கூடாது. அதை மத்திய அரசு அனுமதிக்கவும் கூடாது. மாறாக முல்லைப்பெரியாறு அணையை வலுப்படுத்தி அதன் நீர்மட்டத்தை 152ஆக உயர்த்த தமிழக அரசுக்கு ஒத்துழைக்கும்படி கேரள அரசுக்கு மத்திய அரசு ஆணை பிறப்பிக்க வேண்டும்.